இன்னைக்கு நடக்கக்கூடிய ரொம்ப காரசாரமான ஒரு விஷயம், சிக்கந்தர் திருப்பரங்குன்றம், சிக்கந்தர் மலையா திருப்பரங்குன்றமா, வாங்க மோதி பார்ப்போம், இஸ்லாமியர்களா இந்துக்களா வாங்க பார்த்துருவோம், இன்னொரு ஐ அயோத்தியை நாங்க பார்க்க தயார், இன்னொரு ராம ஜென்ம பூமியை பார்க்க தயார், அதே போல இங்க நடக்கும் அப்படிங்கிற ஒரு பூச்சாண்டித்தனம்லாம் அங்க தமிழ்நாட்டில் நடக்குது. என்ன பூச்சாண்டித்தனம் காட்டினாலும் இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் ஆஹ் அதுக்கெல்லாம் செவி சாய்க்க மாட்டாங்க. அப்படியான புத்தி உள்ள மக்கள் தமிழ்நாட்டில் இல்லை அப்படிங்கிற உண்மை. முதல்ல வரலாற்றுல சில விஷயம் நடந்திருக்கும்ல, இந்த சிக்கந்தர் திருப்பரங்குன்றம் இந்த இரண்டு வார்த்தைகள், சிக்கந்தர் இருக்கிறார்ல அவருக்கும் திருப்பரங்குன்றம் மலைக்கும் என்ன தொடர்பு இருக்கு, அல்லது ஏன் இப்படியான ஒரு அங்க போய் தர்கா போய் கட்டினாங்க, சிக்கந்தர் தர்கா அங்க ஏன் கட்டினாங்க அப்படிங்கிற ஒரு வரலாற்று ரீதியான தகவலை பார்த்துட்டு பின்னாடி நம்ம கொஞ்சம் பேசலாம். மதுரை சுத்தி பாத்தீங்கன்னா மலைகள் இருக்கும், நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும். அங்க போனீங்கன்னா யானை மலை, நாகமலை, பசுமலை அப்படி நிறைய மலைகள் இருக்கும். அதுல ஒரு மலை தான் திருப்பரங்குன்றம் மலை. இப்படி நிறைய மலைகள் இருக்கு. அதுல பசுமலையும் யானை மலையும் ஆஹ் திருவிளையா திருவிளையாடல் புராணங்களோடு சம்பந்தப்பட்ட பெயர்கள், தமிழ் பெயர்கள் அப்படி இல்லைன்னா கூட அது திருவிளையாடல் புராணங்களோடு சம்பந்தப்பட்ட பெயர்கள், ஆஹ் அது அது நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா திருப்பரங்குன்றம் மலை, அந்த திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற பேரு சங்ககால இயக்க இலக்கியங்களோடு தொடர்பு உள்ள வார்த்தை. அந்த சங்ககால இலக்கியங்கள் எழுதப்பட்ட நூல்களிலேயே திருப்பரங்குன்றம் மலையோட பெயர் இருக்கு. சரி, விஷயத்துக்கு வருவோம். பாண்டியர்களோட ஆட்சியில கூன் பாண்டியன் அப்படின்னு ஒரு மன்னன் இருந்தானுங்க. பாண்டிய மன்னர்கள்ல இறுதி மன்னன் கூட சொல்லலாம். ஆஹ் கூன் பாண்டியன் அப்படின்னு ஒருத்தர் தான். அவன் வந்து சமண மதத்தை தழுவுறான். அந்த காலகட்டங்கள்ல சமணர்களால எழுதப்பட்ட நூல்கள் தான் நாலடியார் போன்ற நூல்கள். நாலடியார் அது நம்ம படிப்போம் இல்லையா, அந்த மாதிரி நூல்கள் தான் அந்த காலத்துல எழுதப்பட்டது. அந்த நூல்கள் எல்லாம் சமணர்களால எழுதப்பட்ட நூல்கள். அதுக்கு பிற்பாடு அதுக்கு பிற்காலத்துல கூன் பாண்டியன் சைவ மதத்துக்கு மாறுறான். அதன் பின்னாடி சமணர்களையும் சமண முனிவர்களையும் கழுவேற்றி கொலை செய்யறான். அதற்கு பின்னாடி சமணம் அப்படிங்கிற ஒரு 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 சமயம், மதம் இந்த தமிழ் மண்ணிலிருந்து அழிக்கப்படுது, முழுக்க அழிக்கப்படுது. அதுக்கு முன்னாடியே இருந்தது, அவன் அந்த கூன் பாண்டியனால முழுக்க முழுக்க அழிக்கப்படுது. திருப்பரங்குன்றத்துல வாழ்ந்தவர்கள் சமணர்கள் தான். அதுக்கான சாட்சியம், அதுக்கான கல்வெட்டு இன்னமும் நீங்க திருப்பரங்குன்றத்துல போனீங்கன்னா இருக்கும். நாம தொடர்ச்சியா சொல்றோம், அந்த முருகன் கூட சமண கடவுள் தான். சரியா? அதுக்கு முருகன்றது சமணர்களுக்கு முந்தைய ஒரு வழிபாட்டு முறை தான். ஆனா அந்த முருக வழிபாடுன்றது இந்த சனாதன வழிபாடு கிடையாது, சமண வழிபாடு. அது தமிழர் வழிபாடு. சமணம்ன்றதே தமிழ் தான். இன்னைக்கு ஜெயினம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அது வேற ஒரு மதம்ன்ற மாதிரி. இங்க தமிழ் மண்ணுல தோன்றிய ஒரு மரபின வழிபாடு, சமண வழிபாடு. உங்களுக்கு சாட்சி வேணும்னா நீங்க என்ன திருப்பரங்குன்றம் போனீங்கன்னா அங்க போனீங்கன்னா சமணர்கள் இருந்த படுகைகள், அங்க அந்த அவங்க பயன்படுத்தின விஷயங்கள் எல்லாம் கல்வெட்டுகளா அங்க பொறிக்கப்பட்டிருக்கும். சரி, விஷயம் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னுல மாலிக் கபூர் அப்படிங்கிற ஒரு மன்னன் படையெடுத்து வரான். மதுரை வந்து படையெடுத்து வரான். வந்துட்டு அங்க இருக்கிற அரசர்கள் எல்லாம் அழிச்சிடறான். இன்னும் சொன்னோம், அந்த பாண்டிய அரசர்கள் எல்லாம் அழிச்சிடறான். இவன் வந்து அந்த ஆட்சியை பிடிச்சிடுறான். அதற்கு பின்னாடி வந்ததுதான் முகமது பின் துக்ளக்கோட ஆட்சி.
மதுரையை முழுக்க கைப்பற்றுறான். அதன் பின்னாடி வந்து ஆட்சியை பிடித்தவர்கள் தான் விஜயநகர பேரரசு. இதுதான் விஷயம். விஜயநகர பேரரசு எதுக்கு வராங்க அப்படின்னா, அது இந்து பண்பாடையும் இந்து மதத்தையும் திணிக்கணும். பல பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்ப இருந்த மன்னர்களே இந்து மன்னர்கள் தான் அப்படி அவ்வளவு ஒண்ணும் கிடையாது. விஜயநகர பேரரசுக்கு பின்னாடி தான் இங்க முழுக்க முழுக்க ஆரியமயம் ஆகுது. அதுக்கு முன்னாடி இருந்த சோழர்கள் ஆட்சி காலத்திலே ஆரியம் அந்த சமஸ்கிருத வழிபாடு வந்துட்டாலும் கூட முழுமையாக சமஸ்கிருதமயம், ஆரியமயம், ஆஹ் பிராமணர்கள்லாம் வந்து உங்க குடியமர்த்து இந்த அகரகரங்கள் அப்படின்ற கட்டுமானங்கள்லாம் விஜயநகர் பேரரசு வந்த பிறகுதான் முழுமையாக மாறுது. கடைசி சுல்தான், இந்த விஜய பேரரசு வர்றதுக்கு முன்னாடி ஒண்ணு இருந்திருக்கும்ல, அந்த சுல்தான்கள் இருந்திருப்பாங்கல்ல, அதோட கடைசி சுல்தான் இஸ்லாமிய பேரரசுல, இஸ்லாமிய அரசர்கள்ல, மன்னர்கள்ல கடைசி சுல்தானாக இருந்தது யாருன்னா அவன் தான் சிக்கந்தர். அந்த சிக்கந்தரை நாயக்க மன்னர்களால கொல்லப்படுறான். அது எப்படி கொல்லப்படுறான்னா, ஆஹ் இறுதி சண்டை சண்டை நடந்துட்டு இருக்கு. ஆஹ் தோல்வியை ஒத்துக்கிட்டு போய் ஆட தனியா போய் ஓடி ஒளிரான் சிக்கந்தர். ஓடி ஒளிரான் மீன்ஸ் வந்து சண்டைனா தோல்வின்னா தனியா போய் பதுங்கிடுவாங்கல்ல, அப்படி ஒரு பதுங்கின இடம் தான் திருப்பரங்குன்றம் மலை. அதை தேடி கண்டுபிடிச்சி அங்க வந்து அந்த இடத்த கொலை பண்றாங்க. அந்த கொலையும் அங்கதான் நடக்குது. எங்க? திருப்பரங்குன்றம் மலையில தான் நடக்குது அந்த கொலை. அந்த கொலை செய்யப்பட்ட பணம் இருக்குல்ல, அதை அங்கேயே புதைக்கிறாங்க. அந்த புதைச்ச இடத்துலயே தர்கா எழுப்பப்படுது. இப்ப அந்த தர்காக்கு தான் சிக்கந்தர் தர்கா. உங்களுக்கு புரிஞ்சிச்சப்போ? அந்த சிக்கந்தர் தர்கா அப்போ புதைச்சாங்க இல்லையா, அந்த இடத்துலதான் அந்த புதைச்ச நாள் இருந்து இன்ன வரைக்கும் நடுகள் வழிபாடாக படையல் வச்சு அந்த இஸ்லாமிய மக்கள் வழிபடுறாங்க. அது நம்மளுக்கு உடன்பாடு இருக்கு இல்ல, அதை மூடத்தனம் கிடத்தன்றதெல்லாம் ரெண்டாவது. ஆனா அவங்க வழிபாட்டுக்கு நம்ம மரியாதை தரணும். இப்ப இந்துக்களோட வழிபாட்டுக்கு நம்ம எப்படி மரியாதை தரமோ, கிறிஸ்தவர்களோட வழிபாட்டுக்கு எப்படி நம்ம மரியாதை மரியாதை தரமோ, அதே மாதிரி இஸ்லாமியர்களோட வழிபாட்டுக்கும் நம்ம மரியாதை தரணும். அதுல நம்மளுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னாலும் கூட அவங்களோட உரிமைக்கு நம்ம மரியாதை தரணும். உண்மையில அங்க உள்ள முருகனுக்கு தான் படையல் வைக்கணும். உண்மை அதுதான். ஏன்னா அவன் முருகன் ஏற்கனவே சமண கடவுள். முருகன் ஒரு அரசன். அவனை கொலை செய்யப்பட்டிருக்கான், அல்லது அவன் இறந்திருக்கலாம், இயற்கையான மரணமா இருக்கலாம், எதை வேணா இருக்கலாம். ஆனா தமிழரோட வாழ்வியல் வழிபாட்டுல படையல் வச்சு ஆடு வெட்டி கோழி வெட்டி படையல் வைக்கிறதா தமிழோட மரபா இருக்கு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா கருப்புசாமி, ஐயனார், முனியப்பன், அந்த அப்பன் இந்த அப்பன்றது இன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, கடா வெட்டி கறி வெட்டி சாராயத்தை வச்சு அங்க போய் மக்கள்லாம் கூடி சந்தோஷமா இருந்துட்டு அவங்க ஒரு வழிபாடு செஞ்சுட்டு வருவாங்க. அதுலயும் நம்மளுக்கு உடன்பாடு இல்லைனாலும் அந்த மக்களோட வழிபாட்டுக்கும் அதோட படையல் சம்பந்தமான விஷயங்களுக்கும் நம்ம மரியாதை தரணும். அதுதான் விஷயம். ஆனா நடக்கிறது என்ன, முருகனோட அந்த வழிபாட்டு முறையை அழிச்சிட்டு ஆரிய படையெடுப்புக்கு பிறகு இன்னும் ஆரிய வந்தியர்களுக்கு பிறகு அங்க முழுக்க முழுக்க சமஸ்கிருதமயமாகுது. அவன் விஜயநகர் பேரரசோட அந்த ஆளுமையில அங்க முருகன் வந்து முழுக்க முழுக்க சைவ கடவுளாக மாத்த போறான். இன்னும் அந்த கூன் மன்னன் சொன்ன இல்லையா, அவன் என்ன பண்றான்னா சமண காலத்திலேயே எங்க இந்த விஷயம் இருந்திருக்கு. அவனுக்கு அவன் சைவ சமயம் த தழுவுன உடனே என்ன, இவன் இந்த முருகனை அண்ணாவை மாத்தப்படுறான், சைவ கடவுளாக மாத்தப்படுறான். எப்போது சுல்தான் ஆட்சி முடிந்ததோ அப்போதே அங்க வந்து தர்கா வந்துருச்சு.
அப்ப இருந்து இப்ப வரைக்கும் ஆடு கோழி வெட்டி படையல் வைக்கிறது வழக்கமா இருந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள், அங்க இருக்க கடை வச்சிருக்கிறவங்க, அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் போய் அங்க சாப்பிட்டுட்டு வராங்க. அந்த படையல் வாங்கி சாப்பிட்டு வராங்க, கறி சோறு சாப்பிட்டு வருவாங்க. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கோ இந்துக்களுக்கோ எந்த வகையான பிரச்சனையும் இல்லை. இஸ்லாமியர்கள் வாங்க போய் சாப்பிடுறாங்க, இதை போட்டோ எடுத்து பதிவு போடுறாங்க. பதிவில் வந்துட்டு எந்த காலத்திலையும் இந்த திருப்பரங்குன்றம் எங்களோட மலை அப்படின்னு அவங்க சொல்லலை, அல்லது இந்த திருப்பரங்குன்றம் அப்படி எங்க எங்க எங்களுக்கு தான் உரிமை அப்படின்னு சொல்லலை. சிக்கந்தர் அங்க இருக்கிறாரு, தர்கா இருக்கு, அப்ப இந்த சிக்கந்தர் மலை அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. அவங்க அவங்க சொல்லிட்டு போட்டோம், நீங்க திருப்பரங்குன்றம் நீங்க திருப்பரங்குன்றம் சொல்லிட்டு போங்க. இப்போ ஆஹ் இதுல யாரு செஞ்ச பிரச்சனை அப்படின்னா, வலுக்கட்டாயமா சில இஸ்லாமிய அமைப்புகளும் வலுக்கட்டாயமான சில ஹிந்து அமைப்புகளும், இந்துத்துவ அமைப்புகளும், இந்துக்கள் கிடையாது, ஹிந்து அமைப்புகளும் செய்யக்கூடிய நாடகத்தோட விளைவு. இன்னும் சொல்ல போனா ஆஹ் அங்க ஒரு இந்த பிரச்சனை நடந்தது இல்லை, இந்த போட்டோ வந்துருச்சு, சில எப்படி இந்து மனசை புண்பட்டுருச்சு அப்படி இப்படின்னு நிறைய விஷயம் வந்துட்டு இருக்கும்போது அங்க வந்து என்ன யாரு போறாங்க, நவாஸ்கனி போறார், ராமநாதபுர ராம்நாட்டோட எம்பி போறார். ஏன் அவர் வரணும், அவர் எப்படி வரணும், அவர் எம்பி தானே, மக்களோட பிரதிநிதி தானே, அவர் எதுக்கு இங்க வரணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய அரசியல் பசம் ஓடிட்டு இருக்கு. அவர் ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி, வந்து பிரச்சனையை தூண்டி விடுறதுக்கு பாக்குறாரு அப்படின்னு. உண்மை என்னன்னு தெரியாது தற்கொலைகளா. நவாஸ் கனி வந்து அங்க தமிழ்நாடு வகுப்பு வாரியம் இருக்குல்ல, வக்பு வாரியத்தோட தலைவர், ஒரு மெம்பர். அப்போ வக்பு வாரிய சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா, அதுல நல்லது கெட்டது நடந்ததுன்னா, அது உறுப்பினராக இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய நபர்கள் அங்க போய் பார்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. ஒருவேளை இப்ப நவாஸ் கனி அங்க வரலன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணிருப்பாங்க தெரியுமா? ஐயா அங்க ஒரு தர்கா நடக்குது, அது வக்பு வாரிய சொத்துல அடங்குமே, அப்படி ஒரு பிரச்சனை நடக்குது, அப்ப வக்பு வாரிய தலைவர் வந்தாரா இல்லையா, ஏன் வரல, அப்ப தூண்டி விட்டு வேடிக்கை பார்ப்பாரா இல்லையா, இப்படி எல்லாம் சொல்லி அப்பயும் அவர் மேல பழிய போடுவாங்க. இப்ப நவாஸ் கனி செஞ்ச அந்த விஷயத்துல நாம குறை சொல்லவே முடியாது. ஏன்னா அவர் வந்து என்ன நடக்குதுன்னு கேட்கிறாரு, காவல்துறை கிட்ட கேட்கிறாரு, ஓ இதான் ரூல்ஸான்னு கேட்கிறாரு, ஓ ஹைகோர்ட் இந்த உத்தரவு போட்டிருக்கான்னு கேட்கிறாரு, இல்ல ஹைகோர்ட் உத்தரவு இல்ல அப்ப ஏன் நீங்க தடுக்கிறீங்கன்னு கேட்கறாங்க. அப்ப இல்ல இல்ல உங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை கேட்டாரு. அப்ப அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சும் கூட நவாஸ் கனி அதுக்கு மதிப்பு தர, அதுக்கு நம்ம பாராட்டு தெரிவிக்கணும். ஒரு சில இஸ்லாமியர்கள் வந்து வலுக்கட்டாயமா ஆட்டை தூக்கிக்கிட்டு ஓவரப்பா பண்றதை நம்ம அதை ஏத்துக்க முடியாது. அது அது இருக்கக்கூடிய சிக்கல்களை இன்னும் கொஞ்சம் புகைச்சல் உருவாக்கும். இவங்க யாரா இந்த ஆடெல்லாம் தூக்கிட்டு வந்தான்ல, அந்த திருப்பரங்குன்றம் மலை சுத்தி இருக்கிறவனும் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிடையாது. எங்க ஊர்ல வந்த ஒரு இஸ்லாமியர், அவன் ஏதோ ஒரு அமைப்பு தற்கொலை பயலுங்க, அவன் ஆடை தூக்கிட்டு வந்து வெட்டுவேன் குத்துவேன் கொலை பண்ணுவேன் அப்படின்னு ஒரு இந்த தர்க்கம் பண்றது இருக்குல்ல, இவன் இவன் பண்றதோட விளைவு இந்த இந்த சங்கிகளை, சனாதன சங்கிகளை என்ன பண்றான், இவன் ஒரு காவி கொடி தூக்கிக்கிட்டு அவன் வந்து நிக்கிறான். அங்க நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடப்படுது, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடப்படுது. ஹைகோர்ட்ல போய் சண்டை போடுறாங்க, மதுரை கிளையில போய் சண்டை போடுறான், நாங்க பண்ணிதான் ஆவோம் அப்படின்னு. உடனே நீங்க போராட்டத்துக்கு அனுமதி கொடுங்க அப்படின்றாங்க. கோர்ட் எதுக்கு இருக்கு, அந்த நீதிபதி எதுக்கு இருக்காங்க, நம்மளுக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு. ஒரு அரசு தடை உத்தரவு போடுது, இதுல ஒரு காரணம் காரியங்கள் இருக்கும் அப்படிங்கிறத சிந்திக்கிறத விட்டுட்டு போராடுவது உரிமை, நீ போய் போராடுங்க அப்படின்னு விட்டாங்க. அவன் வந்து என்ன பண்ணா, ஒட்டுமொத்த இந்துக்களையும் கூட்டு வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அங்க வந்தவங்க போல சனாதன சங்கி கும்பல், வேற ஒண்ணும் கிடையாது. வெளியூர்ல இருந்து வர வைக்கப்பட்ட அந்த எல்லாம் என்ன சொல்றாங்க, அவன் ஒரு மணி நேரத்துல இவ்வளவு பேர் கூட்டிட்டாங்களா, திட்டமிடப்பட்டு என்ன ஆர் எஸ் எஸ் ஓட சங் பரிவார் கும்பலோட திட்டங்களை அறிந்தவர்கள் புரிந்தவர்களுக்கு தெரியும். திட்டம் திட்டுறது அன்னைக்கு இல்லை, போராட்டமோ அல்லது ஆர்ப்பாட்டமோ ஒரு மணி நேரத்துல க செஞ்சிருக்க மாட்டாங்க. அதற்கான திட்டங்கள் பல நாட்களாக பல இரவுகளாக தூங்காம திட்டம் தீட்டி மக்களை ஒருங்கிணைப்பான். ஆனா அந்த நேரத்துக்காக காத்திருப்பான். ஹைகோர்ட் உத்தரவு போட்டுச்சு, நீ ஆர்ப்பாட்டம் பண்ணுங்கன்னு. அப்ப ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லுது. அப்ப ஒரு மணி நேரத்துல எவ்வளவு பேர் இப்படி கூடிட முடியும்னா யாராலையும் கூட்ட முடியாது, சாத்தியமே இல்லை. வந்தவன் புறம் பக்தர்கள் அப்படின்னு பாத்திர முடியுமா? எப்படி முருக பக்தர்கள் முழுக்க பட்டையும் கொட்டையுமா இருபத்தி நாலு மணி நேரம் சுத்துவானா? அது நான் பார்த்ததே இல்லை. நானும் காவடி தூக்குறவங்களை பார்த்துருக்கேன், முருகனுக்கு மாமா மாலை போடுறவங்களை நான் பார்த்துருக்கேன், பழனிக்கு காவடி தூக்குறவங்களை பார்த்துருக்கேன். அவன் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நேரத்துல போன போவாங்க, சாமி கும்பிடுவாங்க, வந்துட்டு அவன் வேலையை பார்க்க போயிடுவான். ஆடு மேய்ப்பான், கோழி மேய்ப்பான், விவசாயம் பண்ணுவான், கொத்தனார் வேலைக்கு போவான். இங்க வந்தவங்களாம் எப்படா இருந்திருக்காங்கன்னா இவ்வளவு ஒரு பெரிய உத்ராட்ச கோட்டைங்க, நல்லா இந்த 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 தண்டி உத்ராட்ச கோட்டையை போட்டுக்கிட்டு அரோகரா முரோகரா அங்க வந்து பாரத் மாதா கிஜேட் சொன்னாங்க பாருங்க இந்த சங்கிங்க, அங்க நிக்கிறாங்க அவங்க. இது நம்ம உணர்ந்துக்கவே இல்லை. சில பத்திரிகையாளர்லாம் மணி போன்ற மூத்த பத்திரிகையாளர் மணி இவர் என்ன பண்றாருன்னா, இது வந்துட்டு எல்லாருமே BJP காரங்க, இது எல்லாமே இந்து முன்னணிக்காரங்க நம்ம சொல்ல முடியாது, இவங்க மக்களும் இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு தொல்லை அவரோட புரிதல் அவ்வளவுதான். ஏன்னா நான் தான் சொல்றேனே, இங்க ஆர் எஸ் எஸ் ஐ பற்றிய ஒரு அந்த சங் பரிவார் கும்பல் இருக்கக்கூடிய அந்த திட்ட வரைவுகளை பற்றி இங்க முழுசா எல்லாருக்கும் தெரியுமா? தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா முயற்சியாவது பண்ணலாம், எப்படி இது சாத்தியமாகும் அப்படின்னு. சரி, அந்த ஒரு மணி நேரத்துல பொதுமக்கள் அந்த வேஷம் போட்டுக்கிட்டு குளிச்சுட்டு இவ்வளவு உத்தரவு கோட்டை போட்டு வந்துருவானா? வேற வேலை இருந்திருக்காதா அவனுங்களுக்கு? அவன் வேலை செஞ்சிருப்பான்ல. அங்க இருக்கக்கூடிய லோக்கல் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை கேட்டு பாருங்க, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, இங்க நான் மாமா மச்சானா இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் கிட்ட போய் கேளுங்க, இங்க ஒரு பிரச்சனையும் இல்லை, இங்க வர்ற மூஞ்செல்லாம் நாங்க பார்த்ததே கிடையாது, இங்க வர இந்துக்களையும் நாங்க பார்க்கல, தொப்பி போட்ட இஸ்லாமியரும் நாங்க பார்க்கல, இவங்க ரெண்டு பேருமே வெளியூர்காரங்க. அப்புறம் இஸ்லாமிய அடிப்படைவாதிகளும் ஹிந்துத்துவ அடிப்படைவாதிகளும், இஸ்லாமியர்கள் கொஞ்சம் கோபம் வந்தா எனக்கு கவலை கிடையாது. இங்க அங்க மக்கள் ஒற்றுமையா இருக்கிறான், அந்த மக்களை ஹிந்துத்துவ சக்திகள் ஒண்ணு பண்றான் அப்படின்னு போது நானும் ஒண்ணு பண்ணுவேன் அப்படின்னா அங்க கொந்தளிப்பு தான் அதிகமாக்கும் ஒழிய அங்க அமைதியை நிலைநாட்டு அங்க ஒண்ணு பண்ணாது. அப்படி அந்த ஒருவேளை அந்த இந்துத்துவாதிகளை ஒரு சூழ்ச்சியை பண்ணி அதை அப்படியே அந்த மக்கள் கடைபிடிச்சிருவாங்க அப்படின்ற அந்த பூச்சாண்டித்தனம்லாம் இங்க ஈடுபடாது. ஆகையினால அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இங்க பெருசா ஒன்றும் வருந்த தேவையில்லை, இது வேறு வகையில நாம் அணுகிக்கலாம். இப்போ நவாஸ்கனி வந்துட்டு போனார்ல, ஏன் வந்துட்டு போனாரு அப்படின்னு கேட்டாங்களே, அதுக்கு நான் சொல்லிட்டேன். ஒரு வக்ஃபு வாரியத்தோட தலைவராக இருக்கக்கூடியவர் ஆஹ் அந்த வக்ஃபு வாரியத்தோட சொத்துல ஏதாவது சிக்கல்கள் நிறைகுறைகள் இருந்ததுன்னா, அது ஒரு விஷய சட்ட சிக்கல் வந்ததுன்னா நேரடியாக போய் கள ஆய்வு பண்ணணும். இவங்க யாரா பார்த்துட்டாங்க? எம்பியா பார்த்துட்டாங்க, ம் திமுக எம்பியா பார்த்துட்டாங்க. அதனால இது அப்படி இப்படி எப்படி நீ வரலாம், இன்னும் இந்த எம்பி இங்க எப்படி வரலாம், அப்படி லொட்டு லோஸ்க்குன்னு பேசி விட்டாங்க. ஆனா அண்ணாமலைக்கு இதுக்கு ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கா? ஒரு தொடர்பும் இல்லை. நவாஸ்கனி வந்தது வக்ஃபு வாரியத்த தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில வந்துட்டு போயிருக்கிறாரு, பேசுறாரு. அதை விட்டு போட்டு அண்ணாமலை வந்து சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள். இந்துக்கள் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் பேச பக்தி எதனா பக்தி வாரியத்துல எதனா இருக்கிறாரா, திருப்பரங்குன்றம் ட்ரஸ்ட்ல அவர் எதனா மெம்பரா இருக்கிறாரா, இல்ல முருகன் அப்படிங்கிற ஏதாவது ஒரு பேர்ல மெம்பரா அவங்க வச்சிருக்காங்களா? ஒரு மண்ணும் கிடையாது. அப்போ நவாஸ்கனி வந்ததும் இந்த அண்ணாமலை திட்டமிட்டு ஒரு ஒரு பண்ணதும் ஒன்னா அப்படின்னா ஒண்ணு இல்லை. நவாஸ்கனி பண்ணது சட்ட ரீதியான ஒரு அணுகுமுறை, அண்ணாமலை பண்ணது திட்டமிடப்பட்ட கலவரத்தை தூண்டக்கூடிய ஒரு சதி செயல். அதன் அடிப்படையில் அங்க போராட்டம் வெடிக்குது. வரையான் கத்துறான் கூப்பிடுறான்.
பக்தர்கள் அப்படின்னா கோயிலுக்கு போவான், அவன் வந்து பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்லிட்டு இருக்க மாட்டான். ம் வெற்றிவேல் வீரவேல்னு சொல்றான் அப்படின்னு வச்சோம்னா எளிய மக்கள் அப்படி சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. அப்போ நடக்கிறது இதுதான். என்ன நடந்தது ஏது நடக்குது அப்படின்றது ரெண்டாவது தாண்டி அங்க சிக்கந்தர் இருக்கலாமா வேண்டாமா அப்படின்னா அங்கதான் இருக்கணும். ஏன்னா ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய அந்த தர்கா, அந்த தர்காவில் அங்க இருக்கக்கூடிய எந்த இந்துக்களுக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்கிருந்தோ இந்த வடநாட்டுல வந்த என்ன இந்த ராஜ சர்மா அப்படிங்கிற ஒரு சங்கிக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, அந்த சங்கிகளுக்கு ஜால்ரா போடக்கூடிய அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு சங்கிக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த சிக்கந்தர் தர்கா அங்கதான் இருக்கணும். இந்துக்கள் எதிர்க்கல, இந்துத்துவவாதிகள் தான் எதிர்க்கிறாங்க. அப்போ அந்த முருகன் கோயில் அப்படிங்கிறது இந்துக்களானது, சரியா? இந்துத்துவவாதிகளுக்கு அங்க இடம் இல்லை. ஆகையினால நாம இதை எப்படி அணுகணும் அப்படின்னா வரலாற்று ரீதியாவே அணுகலாம். சில விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன், சிக்கந்தர் தர்கா அங்க எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சு அப்படின்னு. ஆஹ் நாம இதை வந்துட்டு ரொம்ப சென்சிட்டிவான மேட்டரெல்லாம் கொண்டு போகணுமா அப்படின்னா அப்படிதான் கொண்டு போகணும். ரொம்ப நுட்பமா ரொம்ப அழுத்தமான விஷயங்களை மக்கள்கிட்ட சொல்லணும். நீங்க இந்துக்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, சரியான விழிப்புணர்வோடு சரியான கவனத்தோடு இருங்க. அங்க ஆஹ் திருப்பரங்குன்றத்துல முருகனும் இருக்கலாம், திருப்பரங்குன்றம் மலையில சிக்கந்தரும் இருக்கலாம்.